எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அறுவடை வந்து மணத்தக்காளி காயும் பழமும் தாங்க. நான் வந்து தினமும் என்ன பண்ணுவேன்னா, காலையில் பூ பறிக்க வந்து தோட்டத்துக்கு போவேங்க. அப்போ வந்து இந்த மணத்தக்காளி பழம் இருக்குது பாருங்கள், அதை வந்து பறித்து அப்படியே வந்து சாப்பிட்டுடுவேன். ஏன்னா இது வந்து வயிற்று புண்ணை வந்து அவ்வளோ குணப்படுத்துங்க. ரொம்ப நல்ல மருந்து இது. அதனால் நான் வந்து காலையில் தினமும் வந்து சாப்பிடுவேன். இப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து காயாக மாறிடுச்சு. அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? கொஞ்சமாக இருந்தால் நம்ம சாப்பிட்டுடலாம். நிறைய இருக்குது அப்படின்றதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வத்தல் போட போகிறேங்க நான். அதனால தான் நான் வந்து இப்போ இதை பறிக்க போகிறேன். எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு நான் வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பழுத்திருக்குல்ல. நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு செடி தான் காமிக்கிறேன். இன்னமும் வந்து ஒரு 2 தொட்டியில் இருக்குங்க. அது வந்து சேர்த்து தான் பறிக்க போகிறேன். பறிச்சுட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பழுத்திருக்குன்ட்டு. இது அப்படியே வந்து நம்ம சாப்பிட்டுடலாம், ரொம்ப நல்லது. வத்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து காயும் போடலாம், பழமும் போடலாங்க. இதை வந்து நம்ம உப்பில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து வத்தல் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வத்த குழம்பு செஞ்சோம்னா அந்த குழம்பு கூட பார்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். நம்மளுடைய மாடி தோட்டத்திலேயே இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. கடையிலலாம் போயிட்டு வாங்கினோம்னா ரொம்பவே ரேட் அதிகமாக இருக்குங்க மணத்தக்காளி வத்தல்.
வரேன் இரு.
ஆனால் பாருங்கள், நம்மளுக்கு மாடி தோட்டத்திலேயே ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு.
ம்.
இப்போ வந்து அடுத்ததாக கொஞ்சமாக வந்து செடி பீன்ஸ் இருக்குங்க. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னா போன வீடியோவில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், விதைலாம் காமிச்சேன். ஒரு 4 விதை காமிச்சேன், ஞாபகம் இருக்குதுங்களா? நம்ம வந்து என்னென்ன விதை பார்த்தோம்? செடி பீன்ஸ் விதை, அப்புறம் குடமிளகாய் விதை, அப்புறம் வந்து முள்ளங்கி விதை, அதுக்கப்புறம் வந்து கேரட் விதை. இந்த 4 விதையும் நான் வந்து போன வீடியோவில் காமிச்சேன். அதில் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதுதாங்க வந்து செடி பீன்ஸ் விதை. இப்போ இது வந்து வளர்ந்துட்டு நம்மளுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு.
நான் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே பொங்கலுக்காக கொஞ்சம் கலவாங்காய் போட்டு செய்வாங்க இல்லையா, அதனால் நான் வந்து மாடி தோட்டத்திலேயே வந்து கொஞ்சம் சேப்பக்கிழங்கு, அப்புறம் வந்து பீன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் வந்து கட் பண்ணிட்டேன்.
ம்.
முள்ளங்கிலாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து மிச்சம் மீதி தான் வந்து அறுவடை பண்ணுறேங்க.
ம்.
அது வந்து என்னால் வீடியோவில் போட முடியல. பொங்கலுக்கு உண்டான அறுவடை வந்து என்னால் போட முடியல. ஏன்னா நான் கொஞ்சம் சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு.
ம். அப்படியே அடுத்த செடி
என் செல்லில் வந்து கொஞ்சம் வைரஸ் மாதிரி வந்துருச்சு. அதனால் வந்து டச்சே வந்து சுத்தமாக ஒர்க் ஆகாமல் போயிடவே மொத்த வீடியோவும் வந்து டெலீட் ஆகிடுச்சுங்க. அதில் எனக்கு வந்து செல்லே போயிடுச்சுன்னு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ செல்லு வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஆனால் அதில் இருந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா டெலீட் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு பிளான் போட்டிருந்தேன், இந்த வருஷம் தொடங்கின உடனே வந்து ஒரு 6 வீடியோ முழுமையாக வந்து போடணும் அப்படின்னு. அது வந்து முடிகிற தருவாயில் இருந்துச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி டெலீட் ஆகும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ரொம்பவே மனசு வேதனையாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு 2 நாளாகவே ரொம்பவே கஷ்டத்தில் இருந்தேன். போன வீடியோவில் கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு.
உன் கையில் இருக்கிறத காமிச்சிரு.
இந்த மாதிரி ஆகிடவே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரிங்க, நான் கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோ வந்து இந்த வருஷம் எடுத்து போடுவேன்.
ம், வா காட்டு.
ஆனால் கொஞ்சம் வந்து தாமதமாகும். ஏன்னா இனிமே தான் நான் வீடியோவே வந்து ரெடி பண்ணணும். நான் என்னுடைய கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ வரும். அதுக்காக நான் விட்டுட மாட்டேன். என்னுடைய முயற்சி நின்றுடாது. நான் கண்டிப்பாக விடாமுயற்சியோடு தான் செயல்படுவேன். நிறைய வீடியோக்கள் வந்து இனிமேல் வந்து வர ஆரம்பிக்கும். சரிங்க, இப்போ பாருங்கள், இந்த செடி பீன்ஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த செடியிலெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் தாங்க இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து பொங்கலுக்காக நான் அறுவடை பண்ணது. அதனால இதில் வந்து காய்கள் வந்து அவ்வளோவா இல்லை, 1-2 தான் இருக்குது.
ம்.
அதெல்லாம் வந்து விட்டுட்டோம்னா முத்தி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதனால் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதானா?
இப்போ பாருங்கள், நம்ம வந்து முள்ளங்கி விதை காமிச்சோம் இல்லையா, அது பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது இன்னும் வந்து ஒரு மாதம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அறுவடை எடுக்க முடியும். இது பார்த்திங்கன்னா கேரட் விதை காமிச்சேன் இல்லையா, அது பாருங்கள் நாற்றா ரெடியாக இருக்குது.
ம்.
இது வந்து இனிமே தான் நான் தொட்டியில் வந்து நடவு செய்ய போகிறேன். கொஞ்சம் பொங்கலுன்றதுனால கொஞ்சம் நிறைய வேலை வாங்கிடுச்சு. அதனால் என்னால் இது கிட்ட போக முடியல. இனிமே தான் வந்து நான் இதை எடுத்து வேறொரு தொட்டியில் வந்து நடவு செய்யணும். எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தோணுது? கொத்தமல்லி மாதிரி தானே தோணுது. ஆனால் இது கொத்தமல்லி இல்லைங்க, கேரட்டு உடைய நாற்று. அதனுடைய இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும், கொத்தமல்லி மாதிரியே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அறுவடை எடுத்துட்டோம். செடி பீன்ஸ் வந்து நம்மளுக்கு மாடி தோட்டத்துலேயே சூப்பராக கிடச்சிடுச்சு. அதோடு இல்லாமல் நம்மளுக்கு வத்தல் போடுறதுக்காக மணத்தக்காளி காயும் பழமும் கிடச்சிடுச்சு.
சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்க. நன்றி, வணக்கம்.